ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
இருங்க, ஆண்டவர் நிச்சயமாய் நம்மோடு பேசுவாராக. இந்த நாளிலே இந்த மாதத்துக்கான ஒரு வாக்குத்தத்த வார்த்தைகளை தியானிப்போம். என்னோடு இணைந்து திருப்பிக் கொள்ளுங்கள். சகரியா 9வது அதிகாரத்தில் 12வது வசனம். சகரியா 9:12. இந்த 8வது மாதத்துக்கான ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை இந்த நாளிலே தியானிப்போம்.
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆண்டவர் அந்த சகரியா மூலமாக அன்றைக்கு இருந்த சிறையிருப்பில் இருந்த இஸ்ரவேல் மக்களுக்காக, இல்லைன்னா அந்த இடிக்கப்பட்டு போன முதலாம் ஆலயத்தை சரி பண்ணுகிற அந்த நிலையில் இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு உற்சாகத்தின் வார்த்தையை கொடுக்கிறார். அவரே நேரடியாக பேசுகிறார். சகரியாவினுடைய மூலமாக அந்த மக்களுக்கு பேசுகிறார். எப்படி பேசுகிறார் அசைங்க, அவர் எப்படி அந்த மக்களை அழைக்கிறார் பாருங்க.
நம்பிக்கையுடைய சிறைகளே,
நம்பிக்கை உடைய சிறைகளே.
சிறைகளே,
ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி அழைக்கிறார் சொல்லுங்க. நம்பிக்கையுடைய சிறைகளே. அதாவது கஷ்டத்தில் இருக்கிற பிள்ளைகளே, சிறையிருப்ப மாதிரி இருக்கிற பிள்ளைகளே, இல்லைன்னா நொந்து போய் இருக்கிற பிள்ளைகளே, என் வாழ்க்கையில் இப்படி ஆயிடுச்சு, இம்மை எப்படி வாழ்க்கை உடைய சிறைகளேனா கஷ்டப்படுறவங்களே, வாழ்க்கையில் நொந்து போடவங்களே, அதாவது யோவானில் இப்படியாக போட்டிருக்கிறதுல வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்ற வார்த்தைக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வரும். அப்படியாக அழைக்கிறார். நம்ம இருக்கிற நிலைமைகளிலே நம்மளுடைய வாழ்க்கையை ஆண்டவர் பேரிட்டு அழைப்பார் என்றால், நம்முடைய பேரை விட்டுட்டு இன்னொரு பேரை சொல்லி அழைப்பார் என்றால் இன்னைக்கு அவர் எப்படி அழைப்பார்? இந்த மாதத்தில் ஆண்டவர் என்னை எப்படி அழைப்பார்? நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆண்டவருக்காக கண்டிப்பாக எல்லாரும் ஒரு விசுவாச வாழ்க்கையில இணைந்து ஜீவிக்கிறோம். ஆண்டவர் அந்த நாளிலே அதே போல சகரியாவின் மூலமாக அந்த பிள்ளைகளை எப்படி அழைத்தார்? நம்பிக்கை உடைய சிறைகளை.
சிறை.
கஷ்டப்பட்டு இருந்தாலும், வாழ்க்கையில் நொந்து போய் இருந்தாலும், வாழ்க்கையில் அநேக காரியங்களுக்காக காத்திருந்தாலும், ஆண்டவர் இப்படி செய்ய மாட்டாரா என்று ஜெபங்களை கேட்டு ஆண்டவர் எனக்காக இறங்க மாட்டாரா என்று இருந்தாலும், அதுக்கு முன்னால ஆண்டவர் ஒரு வார்த்தையை போடுறார். என்ன வார்த்தை அது? நம்பிக்கை உடைய. வாய் திறந்து சொல்லுங்க, நம்பிக்கை உடைய என்ன பார்த்து ஆண்டவர் இன்னைக்கு கூப்பிட்டாருன்னா எப்படி கூப்பிடுவாரு? ஆபிரகாமை பார்த்து எப்படி கூப்பிட்டாரு? ஆபிரகாமே ஸ்ட்ரெயிட் பேரை சொல்லி கூப்பிட்டாரு. மோசேயை பார்த்து எப்படி கூப்பிட்டாரு? மோசே மோசேன்னு சொல்லி கூப்பிட்டாரு. சாமுவேல் எப்படி கூப்பிட்டாரு? சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிட்டாரு. ஆனா புதிய ஏற்பாட்டில் ஆண்டவருடைய ஊழிய நாட்களிலே ஒருவனை கூப்பிடுகிறார். எப்படி கூப்பிட்டார் தெரியுமா? அவன் என்ன நினைச்சான்? நான் உலகத்தில் எல்லாத்தையும் சாதிச்சிட்டேன், எவ்வளோ சேர்க்கணுமோ சேர்த்துட்டேன், என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செய்துட்டேன், இனியும் நான் என்ன பண்ணுவேன், என் முன்னேற்றத்துக்காக உழைப்பேன், மற்ற காரியங்களை பார்ப்பேன்னு சொல்லி அவன் ராத்திரியில் தன்னுடைய ஆத்மாவே நீ சந்தோஷமாயிரு, மற்றவங்கள மாதிரி நீ கிடையாது, நீ கொடுத்து வைத்தவன், நீ வந்து எல்லாத்துலேயும் பரவாயில்லன்னு சொல்லி சொன்ன உடனே ஆண்டவர் அந்த சகோதரனை எப்படி அழைத்தார்?
மதிகேடனே, மதிகேடன், மதிகேடனே,
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, மதிகேடனே. ஆனா இங்க என்ன அழைக்கிறார்? நம்பிக்கையுடைய சிறைகளே.
சிறைகளே,
பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆண்டவர் எப்படி அழைக்கிறார்? நம்பிக்கையுடைய சிறைகளை. அங்க எப்படி அழைத்தார் சொல்லுங்க?
மதிகேடனே,
மதிகேடனே, புத்தி இல்லாதவனே, நீ நினைச்சதுதான் சரின்னு சொல்லி உனக்கு நீனே சர்டிபிகேட் கொடுக்கிறவனே, இன்று ராத்திரியில ஒரு செகண்ட்ல வயநாட்டில் நடந்த மாதிரி நடந்தா எங்கே போவாய்? உன்னுடைய இத்தனை காரியங்களுக்கும் யார் அதிபதியாவார்? யார் கிளைம் பண்ணக்கூட ஆள் கிடையாது இன்னைக்கு. இதுதான் இதுதான் இவைகள் தான், இதுக்கு நான் தான் சொல்றது கூட நீங்க ஆள் இல்லையே. ஆண்டவர் தான் சொல்றாரு, மதிகேடனே. இங்க என்ன, இங்க எப்படி அழைக்கிறாரு? நம்பிக்கையுடைய சிறைகளே.
சிறைகளே,
இன்னைக்கு நம்மளை கூப்பிடுவாருன்னா ஆண்டவர் நம்முடைய பேரை சொல்லி இல்லாம கூப்பிடுவாருன்னா எப்படி கூப்பிடுவார்? உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே.
ஊழியக்காரனே,
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இல்லைன்னா எனக்கு பிரியமான தானியேல்னு சொல்லி அவனை கூப்பிட்டாரு. அதே போல நம்மை ஆண்டவர் எப்படி அழைப்பார்? அன்னைக்கு எப்படி அழைத்தார் அந்த மக்களை? நம்பிக்கையுடைய சிறைகளே.
சிறைகளே,
நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்குது? அந்த நம்பிக்கை அன்னைக்கு இந்த மக்களுடைய நம்பிக்கை ஆண்டவர் மேல இருந்ததுனால ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் மேல நம்பிக்கையுடைய சிறைகளை. ஒருவேளை இந்த ஆலயத்தில் உட்கார்ந்திருக்கிற மக்களும் சரி, இந்த தொலை காட்சியின் வாயிலாக ஆண்டவருடைய வார்த்தைகளை யார் கேட்டாலும் நம்மளுடைய நம்பிக்கை யார் மேலே இருக்கிறது? நம்ம மேலே வச்சிருக்கிறோமா? அதனால தான் நீதிமொழிகளில் ஒரு வசனம் வரும், உன் சுய புத்தியின் மேல் சாயாதே, உன் முழு இருதயத்தோ மேலே கர்த்தர் மேலே நம்பிக்கையாயிரு, அவரே உன் வழிகளை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரை தன்னுடைய நம்பிக்கையாக வைக்காமல் இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நீங்கள் எது மேல நம்பிக்கை வைத்தாலும் அவைகளெல்லாம் ஒரு நாளிலே மாற்றத்தை சந்திக்கும். என் மேல, ஆண்டவர் மேல யாரெல்லாம் நம்பிக்கையா இருக்கிறார்களோ அவர்கள் ஆனந்த சந்தோஷத்தை அடைவார்கள். நம்ம நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? இன்னைக்கு எல்லாரும் ஒரு விசை நம்முடைய வாழ்க்கையை அப்படியே ரிவ்யூ பண்ணி பார்ப்போம். ஒரு நிமிஷம், ஆண்டவர் என்னை அழைத்தால் எப்படி அழைப்பார்? என் நம்பிக்கை யார் மேலே இருக்கு? நம்மளாம் ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகள் தான், சந்தேகம் வேண்டாம். ஆண்டவரோடு அவருக்காய் வாழ்கிற பிள்ளைகள் தான். வெளி தோட்டத்தில் நம்ம நல்லா இருக்கிறோம், ஒயிட் ட்ரெஸ்ஸு, நல்ல ஸ்தோத்திரம், நல்லா அல்லேலூயா, நல்லா அந்த விஷயம் எல்லாம் சரிதான். ஆனால் நம்முடைய உள் மனது யாருக்கும் தெரியாது, ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எது மேலே நம்பிக்கையாக இருக்கிறோம்? எது மேலே நம்முடைய வாழ்க்கையுடைய கிரிப்பு எது மேலே இருக்கிறது? அது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தான் தெரியும். யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. வெளி தோட்டத்தை வைத்து யாரும் என்ன செஞ்சிட முடியாது, நம்மளை நிதானிக்க முடியாது. ஆண்டவரே அறிவார். நம்பிக்கையுடைய சிறைகளே, நம்பிக்கையுடைய என் பிள்ளைகளே, உண்மமும் உத்தமமான என் ஊழியக்காரனே, எனக்கு பிரியமானவனே என்று ஆண்டவரால் அழைக்கப்படுகிற பாத்திரங்களாக நாம் இருப்போமாக. இல்லைன்னா வெளியில நல்லா தான் இருப்போம், வெளியில யாரும் சொல்ல முடியாது, யாரும் என்னை குறித்து எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் நம்முடைய உள்ளத்துல வஞ்சனை, கபடு, இல்லைன்னா தேவையில்லாத வார்த்தைகள், யாரை குறித்தாவது எதையாவது யோசித்து கொண்டு இருப்பது, அப்படி வைத்து கொண்டு இருப்போம் என்றால் நம்முடைய ஹெல்த்துக்கு அது மிகப்பெரிய சேதாரத்தை உண்டு பண்ணும். ஆண்டவருக்கு அடுத்த வாழ்க்கையிலும் அது நமக்கு சாதகமாக இருக்காது. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒருவேளை நம்மை தாமே நிதானித்து பார்ப்போம். நான் உள்ளத்தில் என்ன நான் நினைக்கிறேன்? உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசுகிறேன்னா, கபடு, சூது, வஞ்சனை வார்த்தைகளில் எப்படி இருக்கிறோம்? நினைவுகளில் எப்படி ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு எப்படி இருக்கிறோம்? ஒருவேளை இப்பொழுதே ஆண்டவர் என்னை அழைப்பார் என்றால் எப்படியாக அழைப்பார்? எனக்கு பிரியமான என்னுடைய மகனே மகளேன்னு சொல்லுவாரா? இல்லைனா குளிரும் இல்லை அனலும் இல்லை இருக்கேன்னு சொல்லுவாரா? இல்லைன்னா இப்படி சொல்லுவாரா? நம்பிக்கையுடைய சிறைகளே. ஹல்லேலூயா. நம்பிக்கையில எப்படி இருக்க வேண்டுமா? சந்தோஷமா இருக்க வேண்டுமா? வாசியுங்கள். ஆம்.
ஆ
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்தில் பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஆ ஆ ஆ நம்பிக்கையில எப்படி இருக்க வேண்டுமா? சந்தோஷமா. எல்லாம் வாய் திறந்து சொல்லுங்க. நம்பிக்கையில எப்படி இருக்க வேண்டுமா? சந்தோஷமா இருக்க வேண்டுமா? இஸ்ரவேலின் நம்பிக்கையே எப்படி சொல்லுங்க? வாய் திறந்த சத்தமா சொல்லுங்க. இஸ்ரவேலின் நம்பிக்கையே.
நம்பிக்கையே.
கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்ப சத்தமா சொல்லுங்க. கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
அப்ப நம்பிக்கை யார் மேல இருக்கணுமா? அவருடைய அரணுக்குள்ள வந்துட்டா ஆண்டவர் நமக்கு என்ன கொடுப்பாரா? சத்தமா நீங்களே சொல்லுங்க. இவ்வளவுதானா? இன்னும் சத்தமா? 2 மடங்கான நன்மைகளை ஆண்டவர் நமக்கு இந்த ஆலயத்துக்கு தொலைக்காட்சியில பார்க்கிற உங்களுக்கு இந்த மாதத்துல கொடுக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசமா இருக்கிறீங்க? அல்லேலூயா. இது என்ன மாதம்? ஆடி மாதம். ஆடி மாதத்துல நம்முடைய அந்த என்ன இது அந்த ஜவுளி கடைகளெல்லாம் ஆஃபர் போட்டுருவாங்க. என்ன போடுவாங்க? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ரெண்டு வாங்கினா ஒன்று, அப்படி இப்படி மாற்றி மாற்றி போடுவாங்க. அப்போ நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. ஒரு சேரீ எடுக்கிறோம், 300 ரூபா சேரீ, அதுக்கு உடனே என்ன பண்ணுறோம்? ஒன்று ஃப்ரீயாக கொடுத்த உடனே எத்தனை பேர்த்த சொல்கிறோம், அந்த கடைக்கு போனோம், இந்த கடைக்கு போனோம், எங்களுக்கு என்ன கொடுத்தாங்க? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதே போல் ஆண்டவர் சொல்கிறாரு, மகனே நீ நினச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிற, எனக்கு இந்த நன்மை கிடைச்சா போதும், இந்த ஆசீர்வாதம் கிடைச்சா போதும் உட்கார்ந்துட்டு இருக்கிற. ஆனால் நீ இந்த இதுக்குள்ளே வந்துட்டீன்னா, என்னுடைய சமூகத்துக்குள்ளே வந்துட்டீன்னா, நீ உன்னை ஒப்பு கொடுத்துட்டீன்னா, இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன கொடுப்பாரா? சத்தமா சொல்லுங்க. எத்தனை பேருக்கு என் வாழ்க்கையில் எது வேணாலும் இருக்கலாம், அது எந்த காரியமாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், நன்மை வேணுமா ரெட்டிப்பான நன்மை வேணுமா? சொல்லுங்க பாப்போம். புரியலையா? நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மை வேணுமா ரெட்டிப்பான நன்மை வேணுமா? சத்தமா சொல்லுங்க. ரெட்டிப்பான நன்மையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நாங்கள் விரும்பி. எல்லாம் அப்படி சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க. ரெட்டிப்பான நன்மையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆண்டவர் அப்படியாக செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா ரெட்டிப்பான நன்மை வாய் திறந்து சொல்லுங்க, இன்னும் சத்தமா. சரி, இவ்வளவு நேரம் அதை தியானித்தோம். ஆண்டவருடைய ஊழிய நாட்களிலே இதே போல ஒரு வார்த்தையை அவர் வாழ்க்கையாக மாற்றினார். அதை குறித்து தியானித்துட்டு நாம் ஆசீர்வாதமாக நன்மைகளை வாங்கி செல்வோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்துல 9வது வசனம்.
உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது.
ஓய்வு நாளாக இருந்தது. 8 ஆண்டுகள் அவன் அப்படியே இருக்கிறான், கைதி மாதிரி இருக்கிறான். அதான் போட்டிருக்கு, நம்பிக்கையுடைய சிறைகளே அரெஸ்ட் பண்ண மாதிரி உட்காந்துருக்கிறான். வெளியே போக முடியாது, குளத்துக்குள்ளேயும் போக முடியல. நல்லா சொல்லுங்க, குளத்தை விட்டு வெளியில போனா வேற நம்பிக்கை கிடையாது. குளத்துக்குள்ளேயும் நம்மளை என்ன செய்ய விட மாட்டேங்காங்க, போக விட மாட்டேங்காங்க. இந்த உலகம் அப்படித்தான் இருக்கும், இரக்கம் பாராட்டாது. வெளியே பேசுவாங்க, ஐயோ பாவம் 35 வருஷமாச்ச, நான் வந்து 2 வருஷத்துல என்ன ஆயிட்டேன், சுகத்தை வாங்கிட்டு போயிட்டேன். இவனுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? 35 வருஷமா இருக்கிறான். அண்டை விடாது, வாயில தான் பேசுவாங்க, குளத்துக்குள்ள உன்னை அண்டை விடாது. உன்னை எப்படிதான் வைத்து அழக பார்ப்பாங்க, கைதிகளாகத்தான் வைத்து. அதான் வேதம் அருமையா சொல்றாரு, நம்பிக்கையுடைய சிறைகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உட்கார்ந்து இருக்கிறவங்க என்ன நிலைமையில உட்கார்ந்துருக்கீங்களோ அதே நிலைமையில தான் அவன் 38வது ஆண்டிலும் இருந்தான். ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருந்தது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருந்தது, ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருந்தது. ஆனா நடப்பதெல்லாம் நம்பிக்கைக்கு மாறாக நடந்தது. எப்படி நடந்தது? வாய் திறந்து சொல்லுங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா நடப்பதெல்லாம் எப்படி நடக்கு? எப்படி நடக்கு சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க, எப்படி நடக்கு? மாறா நடக்கு. குளம் கலங்குது, யாரோ வந்துருந்தாங்க, சுகத்தை வாங்கிட்டு போயிருந்தாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கையுடைய சிறைகளாக இருந்தா அந்த 38வது ஆண்டுல ஆண்டவர் அவனை தேடி வந்தார் ஐயா. என்னுடைய ஆண்டவர் அவனை தேடி வந்தார் ஐயா. அற்புதம் அவனை நோக்கி அப்படியே நடந்து வருகிறது. ஓய்வு நாள்ல அப்படியே படுத்திருக்கிறான், தலையில கையை வச்சு கால் மேல. அவனுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில, மனதும் பாதிக்கப்பட்ட நிலையில, ஏதோ கொஞ்சம் நம்பிக்கைகள் இருக்கிற நிலையில அப்படியே படுத்திருக்கிறான். என்ன நினைக்கிறான்? ஓய்வு நாள்ல அற்புதம் நடக்காது, இன்னைக்கு நான் கொஞ்சம் ரிலாக்ஸா, சொல்லுங்க, ரிலாக்ஸா தூங்குவேன். என்ன செய்வேன்? மற்ற நாள் தூங்க முடியாது, எப்போ கலங்குன்னு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு ஓய்வு நாளில் அற்புதம் நடக்காது, அதனால நான் என்ன பண்ணுவேன்? கொஞ்சம் அப்படியே 38 ஆண்டு காலத்தை யோசித்து கொண்டே இருக்கிறான். வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்தது, என்னெல்லாம் இருந்தது, எத்தனை முறை நான் உடைக்கப்பட்டேன், எத்தனை முறை நான் அழுதிருப்பேன், எத்தனை முறை என் தலையில அடிச்சிருப்பேன். ஆனா இன்னைக்கு அற்புதம் நடக்காது, இன்னைக்கு ஓய்வு நாள், அப்படியே படுத்திருக்கிறான். உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்குது, உள்ளமும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன்றை சொல்லியிருப்பான், ஒன்று உள்ள போய் சுகத்தோடு வெளியே போவேன், இல்லைனா என்னுடைய பாடியை வெளியே கொண்டு போவான் சொல்லியிருப்பான். எனக்கு அருமையான பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, எனக்கு அன்பான ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, உங்க நிலைமை இதே போல இருக்கிறதா? ஒன்று சுகத்தோடு வெளியே போவேன், இல்லைனா ஒரு நாளையில என் பாடியை வெளியில கொண்டு போவாங்க. அப்படித்தான் அன்று இருந்திருப்பான். என்னுடைய ஆண்டவர் அனைத்தையும் அறிந்தவர். அவன் மட்டும்தான் அப்படி இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆண்டவர் அனைத்தையும் அறிந்தவர். அங்க ஒரு அற்புதம் நடக்கு. தேவதூதன் வந்து குளத்தை கலக்குனா அற்புதம் நடக்கு. என்னுடைய ஆண்டவர் அற்புதமாக அப்படியே அமைதியா வந்தார். அப்படியே அற்புதம் அவனை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. அவன் படுத்திருக்கிறான். அவன் பக்கத்தில் வந்து அவனை பார்த்துருப்பான். இது யாரு, இன்னைக்கு என்ன இவருக்கு, இவர் யார் இவருன்னு சொல்லி பார்த்துருப்பான். உடனே அவருக்கு என்ன கேட்கிறாரு? மகனே, நீ சுகமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா? நம்பிக்கையுடைய சிறையே, நீ என்ன நிலைமையில இருக்கிற? உன் நம்பிக்கை இருக்கா? நீ நல்லா இருக்குன்னு ஆசைப்படுறியா? நீ வெளியில நடந்து போகணும்னு ஆசைப்படுறியா? எதுவும் நடக்காத ஓய்வு நாளில் உனக்கு அற்புதம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா? இன்னைக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்? நீ என்ன சொல்ல போறோம்? ஆமா ஆண்டவர், எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க. ஆமா, நம்பிக்கையுடைய சிறைகளாக இந்த ஆலயத்தில் உட்கார்ந்துருக்கிறோம். நம்பிக்கையுடைய சிறைகளாக உட்கார்ந்துருக்கிறோம். உம்முடைய அற்புதத்தை பார்த்து உட்கார்ந்துருக்கிறோம். உடனே ஆண்டவர் உடனே சொல்றான், ஐயா எனக்கு யாரும் இல்லை, அப்படி இல்லை. எப்பா உன் ஹிஸ்ட்ரியே எனக்கு வேண்டாம், உன்னுடைய பேக் ரிப்போர்ட்டே எனக்கு வேண்டாம், உன்னுடைய ஹிஸ்ட்ரி ரிப்போர்ட்டே எனக்கு வேண்டாம், உன்னுடைய லேப் ரிப்போர்ட்டே எனக்கு அதெல்லாம் தேவையில்லைப்பா, அதெல்லாம் வேற எங்கேயாவது சொல்லிக்க. இப்பொழுது நீ விரும்புகிறாயா? அல்லேலூயா. எழுந்து நட. அவ்வளோதான், வார்த்தை தான். வார்த்தை வந்தது. அவன் குதித்து எழுந்து நடந்தான். படுக்கை எடுத்துக்கொண்டே நட. ரெட்டிப்பான நன்மைகளை ஒன்று கொடுத்துட்டாரு, அடைய கொடுத்துட்டாரு. நான் நடக்க ஆரம்பித்தான். அடுத்த நன்மையை கொடுக்கிறார். வாசிங்க 13 வாசிங்க. அதே அதிகாரத்தில் 13.
சொஸ்தமாக்கப்பட்டவன் அவர் இன்னாரென்று அறியவில்லை. அவ்விடத்தில் ஜனங்கள் கூட்டமாய் இருந்தபடியினால் இயேசு விலகி இருந்தார்.
அவர் வந்து போறாரு அவர். ஆ ஆ
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், நீ அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
ஆ ஆ ஆ
அந்த மனுஷன் போய் தன்னை சொஸ்தமாக்கினவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தான்.
ஓம் ஆ ஆ ஆ சுகத்தை கொடுத்தாரு. அடுத்த நன்மையை எதை கொடுத்தாரு? பாவ மன்னிப்பை கொடுத்தாரு. எல்லாம் அழியில சொல்லுங்க. பெதஸ்தா குளம் ஒரு நன்மை தான் கொடுத்தது, சுகத்தை மட்டும் தான் கொடுத்தாரு. என்னுடைய ஆண்டவர் ரெட்டிப்பான நன்மையா சுகத்தையும் கொடுத்தாரு, பாவ மன்னிப்பையும் கொடுத்தார் ஐயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ரெட்டிப்பான நன்மையை கொடுப்பேன்னு சொன்ன ஆண்டவர் அன்னைக்கு கொடுத்தாரா கொடுக்கலையா? கொடுத்தா நமக்கு கொடுப்பாரா மாட்டாரா? ஆனா ஒன்னே ஒன்று, நம்ம எந்த நிலையில இருக்கிறோம்? அரணான நம் அரணைக்கு தேடி வரப்போறோமா, இல்லைன்னா நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு அரண் மாதிரி நம்ம தடுப்புகளை போட்டு கொண்டிருக்கிறோமா? ரிவ்யூ பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு அடர்ந்த அந்த அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் இன்று இனி வரும் நாட்களில நடப்பதாக. ஹல்லேலூயா. இம்மைக்காக மட்டும் ஆண்டவரை தேடுவோம் என்றால் நம்ம எப்படி இருப்போமா? பரிதவிக்கப்பட்டிருப்போம். ஆண்டவரை தேடுவோம் என்றால் இம்மையிலும் ஆசீர்வாதம், மறுமையிலும் ஆசீர்வாதம், இரட்டிப்பான நன்மைகளை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே கொடுப்பதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் நீங்க ஆமென் சொல்ல போறீங்க? அல்லேலூயா. உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. ரெண்டு நன்மைகளை கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு அநேக நன்மைகளை கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அபிஷேகத்தை பெறும் காலம் இது, சுவிசேஷத்தை கூறும் நேரம் இது.